கேலோ இந்தியா அமைப்பின் சார்பில் இரண்டாம் நாளாக நடைபெறும் போட்டியினை சோழிங்கநல்லூர் எம்எல்ஏ அரவிந்த் ரமேஷ் கொடியசைத்து துவக்கி வைத்தார். தென்மண்டல பிரிவின் கேலோ இந்தியா அமைப்பின் சார்பில் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, தெலங்கானா, ஆந்திர பிரதேசம், அந்தமான் உள்ளிட்ட ஆறு மாநிலங்களுக்கு இடையேயான பெண்களுக்கான சைக்கிள் போட்டிகள் செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் புறவழி சாலையில் நேற்று காலை துவங்கியது. இதில் பதினான்கு வயது முதல் பதினாறு வயது வரை, பதினாறு வயது முதல் பதினெட்டு வயது வரை, பதினெட்டு வயதுக்கு உட்பட்டவர்கள், மேற்பட்டவர்கள் மற்றும் பதினான்கு வயதுக்கு கீழ் என பல பிரிவுகளில் போட்டி நடைபெற்றது. ஆறு மாநிலங்களைச் சேர்ந்த சுமார் நூற்றி இருபது பெண்கள் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து இரண்டாம் நாளான இன்று பெண்களுக்கான போட்டியில் நூறு பேர் கலந்து கொண்டனர். இந்த போட்டிகளை இந்திய விளையாட்டு ஆணையத்தின் துணை இயக்குனர் ஸ்வேதா விஸ்வநாதன் மற்றும் சோழிங்கநல்லூர் எம்எல்ஏ அரவிந்த் ரமேஷ், திருப்போரூர் இன்ஸ்பெக்டர் சரவணன் ஆகியோர் கலந்து கொண்டு கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். போட்டியில் முதல் பரிசு பத்தாயிரம் ரூபாயும், இரண்டாம் பரிசு ரூபாய் ஐயாயிரம், மூன்றாம் பரிசு நான்காயிரம் ரூபாயை வெற்றி பெறுபவர்களின் வங்கிக் கணக்கில் நேரடியாக செலுத்தப்படும் என நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தனர். போட்டிக்காக திருப்போரூர் புறவழி சாலை இருவழி சாலையை ஒரு வழி சாலையாக மாற்றி அமைத்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்ச்சியில் தமிழ்நாடு சைக்கிள் அசோசியேஷன் சங்க தலைவர் சுதாகர், செயலாளர் விக்னேஸ்வரன், பொருளாளர் பழனி, திருப்போரூர் போக்குவரத்து காவல் ஆய்வாளர் செல்வம் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர்.
And the race has been flagged off by with great amount of passion and enthusiasm.
Five more laps to go, five more laps to go.
And that's a lap. So we